சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ரயில் நிலையத்தில் பாத்தீங்கன்னா என்ஜின் கோளாறு காரணமாக ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னை நோக்கி செல்லும் 16751 என்ற எண் கொண்ட விரைவு ரயில் வந்து பாதி வழியிலேயே நிறுத்தப்பட்டு மாற்று இன்ஜின் வரும் வரை சுமார் 2 மணி நேரமாக தாமதமாக இருக்கு. இதனால வந்து பயணிகள் வந்து கடும் அவதிக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இன்று மாலை ராமேஸ்வரத்திலிருந்து 5:15க்கு எடுக்கப்பட்ட ட்ரெயின் வந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை வழியாக சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் தஞ்சாவூர், கும்பகோணம் வழியா வந்து அதிகாலையில 6:30 மணிக்கு வந்து சென்னை எழும்பூரை சென்றடையக்கூடிய இந்த ட்ரெயின் விரைவு ட்ரெயின் வந்து சிவகங்கை அருகே வந்து கரெக்டா 7:40க்கு வர வேண்டியிருக்கு. ஆனா என்ஜின் கோளாறு காரணமாக பாதி வழியிலே நிறுத்தப்பட்டு குறுகிய வேகத்துல வந்து சிவகங்கை ரயில் நிலையத்துக்கு வந்து வந்தடைந்துச்சு. அது காரணமா பாத்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்காக லோகோ பைலட் வந்து போராடியுமே வந்து இன்ஜினை சரி செய்ய முடியல. இதை உடனே வந்து உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காரைக்குடியிலிருந்து மாற்று இன்ஜின், அதாவது கோளாறு செய்யப்பட்ட இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து டீசல் இன்ஜினு, மாற்று இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா மின்சார இன்ஜின் கொண்டு வரப்பட்டு இந்த இன்ஜினோட பொருத்தும் பணி வந்து கிட்டத்தட்ட 20 நிமிடங்களுக்கு மேலாக செய்யப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பயணிகளுக்கு முறையாக வந்து அறிவிக்கப்பட்டு மாற்று இன்ஜின் பொருத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டது. இது பாத்தீங்கன்னா பயணிகள் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக வந்து கடும் அவதிக்குள்ளானாங்க. இந்த நேரம் வந்து சரி செய்யப்படுமா என அதிகாரிகளிடம் பயணிகள் கேட்டாங்க. காரணம் பாத்தீங்கன்னா காலையில வந்து மாற்று ரயில்கள் மூலியமாக வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டிய பயணிகளும் சரி, அதிகாலையில வந்து ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு பயணி வந்து காலையில 11 மணிக்கு துபாய் மூலமா விமானம் மூலியமாக துபாய் செல்ல வேண்டியிருந்துச்சு. இந்த பயண நேரங்கள் மாற்றம் குறித்து வந்து அவர்களை கேட்டறிஞ்சாங்க. இந்த பயண நேரத்தில் எந்த விதமும் மாற்றமும் இருக்காது. விரைவு ரயில் வந்து குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி அதிகமான வேகத்தை கொடுக்கப்பட்டு குறிப்பிட்ட நேரத்துக்கு அதிகாலையில வந்து சென்னை சென்றடையும் என்று பயணிகள்ட்ட சொன்னதுக்கு அப்புறம் சமாதானமாகி பயணிகள் வந்து ரயில் நிலையத்தில் ஏறினாங்க. மாற்று இன்ஜின் கொண்டு போட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து புறப்பட்டது வந்து பரபரப்பாக பெற்றுச்சுங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.